Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இந்த வீடியோவில் நம்ம கிட்ஸோட புல்லோவர் பார்க்க போகிறோம். அதாவது இது ஸ்வெட்டர் இல்லை, இது வந்துட்டு டிஷர்ட் மாதிரி அப்படியே தலைவலியாக போட்டு கழட்டுற மாதிரி தான் ஒரு ஸ்வெட்டர் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்த அது வந்து பட்டன் டைப் சொல்லித்தரேன். ஏன்னா பட்டன் டைப்பை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால் இதை நீங்கள் பழகிக்கோங்க. இது வந்து நம்ம நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி போடுறதுங்காட்டிக்கு நல்லா உங்களுக்கு பெரிய வீடியோவாக இருக்கும். ஸோ வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ணி போடுறதுக்காக நான் வந்து ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக போடுறேன். நீங்கள் அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பாக கம்ப்ளீட் பண்ணிட்டு பண்ணிவிட்டு அடுத்தது வாங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஒரே வீடியோவில் போட்டு உங்களுக்கு புரிகிற கஷ்டமாக இருக்கிறங்காட்டிக்கு இது நான் சின்ன சின்ன வீடியோவாக போடுறேன். அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்வெட்டர் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்டு பழகுங்க. இது வந்து நல்ல யூஸாக இருக்கும். இந்த ஸ்வெட்டர் வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்துட்டு சின்ன குழந்தைங்க இல்லாமல் இருக்கலாம். அதாவது ஒரு வயசு குழந்தைங்க அப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இது வந்து பார்ன் பேபிலேருந்து 1 இயர் பேபி வரைக்கும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு வந்து யான் வந்து கம்மியாக தான் பிடிக்கும். அப்படி நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கனாவே உங்களால் பெரிய குழந்தைகளுக்கும் போட முடியும். பெரிய குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஹஸ்பண்டுக்கும் கூட நீங்கள் வந்து இது இந்த மாதிரி போடலாம். உங்கள் அப்பாவுக்கு போடலாம். அதாவது சின்ன உங்கள் அம்மாவுக்கு போட்டு தரலாம். அதாவது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த மாடல் வந்து சூட் ஆகும். இந்த ஸ்வெட்டர் வந்து ஜென்ஸா லேடிஸா அப்படிங்கிற எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து யான் நூல் கலர் வந்து கேர்ள்ஸுக்கு போடுறதுனா ஒரு கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க, பாய்ஸுக்கு போடுறதுனா ஒரு கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க, கிட்ஸுக்குனா ஒரு மாதிரி கலர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். யானோட கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் வரும், மற்ற எதுவும் டிஃப்ரென்ஸ் வராது. ஓகேங்களா? ஆனால் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஸ்வெட்டர் வந்து பழகி வச்சிட்டிங்கன்னா அது இன்றைக்கி இல்லை என்றைக்காக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல யூஸாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போது நான் இந்த ரெண்டு டைப் ஆஃப் ஹூக்கு தான் யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ஸ்வெட்டர் வந்து போடும்போது நம்மளுக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் யான் வேணும், ரெண்டு டைப் ஆஃப் ஹூக் வேணும். அது வந்து எதுனா எலாஸ்டிக் மாதிரி அந்த பார்டர்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து சின்ன ஹூக்காக இருக்கணும். இந்த ஹூக்கில் இருந்து ஒரு மில்லிமீட்டர் அதிகமாக இருக்கிறது வந்து பாடி பார்ட்டுக்கு இருக்கணும். அதாவது நான் 4.5 mm வந்து பாடி பார்ட்டுக்கு எடுத்திருக்கேன்னா 3.5 mm ஹூக் வந்துட்டு அந்த எலாஸ்டிக் பார்ட்டுக்கு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு ஹூக். இப்போ நீங்கள் வந்து 5 mm ஹூக் வந்து பாடி பார்ட்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா 4 mm ஹூக் வந்து எலாஸ்டிக் எடுக்கணும். எலாஸ்டிக் வந்து 3 எலாஸ்டிக் வந்து ரொம்ப சின்ன ஹூக்காக இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து நல்லா நெருக்க நெருக்கமாக வரணும், அதுக்காக தான் இப்போ இந்த ரெண்டு ஹூக் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கட்டர். அப்புறம் பாருங்கள், நான் இந்த ரெண்டு கலர் யான் தான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த ஸ்வெட்டருக்கு இந்த ரெண்டு கலர் யான் தான் யூஸ் பண்ண போகிறேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டியது, கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நோட் வச்சுக்கோங்க. நோட் வச்சுட்டு நீங்கள் பண்ணுற ஒர்க்கை வந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து கிட்ஸ் புல்லோவர் போடுறேன்னா அதை நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். கிட்ஸ் புல்லோவர் இது வந்து ஸ்டார்டிங்லலாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இதை நோட் பண்ணி வச்சுட்டு நான் எவ்வளோ செயினில் ஆரம்பிக்கிறேன், எவ்வளோ சென்டிமீட்டர் வைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பண்ணிவிட்டு இது வந்து எவ்வளோ இயருக்கு போடலான்னா 0 to 1 year வரைக்கும் இந்த புல்லோவர் போடலாம் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு இப்போது இந்த வீடியோ இது வந்து நீங்கள் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், இந்த ஸ்டிச்சஸ் வந்து போடும்போது நான் லைனாக சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். இதில் வந்துட்டு அதாவது 1 இயர் பேபிக்கு போடும்போது எப்படி போடணும், அதே 2 இயர்ஸுங்கும் போது எவ்வளோ சேர்த்தணும், 3 இயர்ஸ் 4 இயர்ஸுங்கும் போதெல்லாம் எவ்வளோ சேர்த்தணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிட்டு வரேன். இந்த கிளாஸை வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாவே உங்களால் எல்லாத்துக்குமே வந்து புல்லோவர் போட முடியும். டிசைன்ஸ் வேணால் வேறு எந்தெந்த டிசைன்ஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே பேஸ் ஒன்று தான். அதனால் இதை நல்லா கற்றுக்கோங்க. அதாவது நான் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு வரேன். நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் அந்த ஒவ்வொரு ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கைஸ், நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறீங்களா, எங்களுக்கு இது கற்றுக்கணும்னு ஆசை. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, கிளாஸ் எப்போ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஆகஸ்ட் 15க்கு மேலே ஆன்லைன் கிளாஸ் நல்லா ப்ரொசீஜராக ஃபஸ்ட்லேருந்து போகலான்ட்டு இருக்கேன். என்னோடய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். அப்போ நம்ம வந்து ஆகஸ்ட் 15க்கு மேலே இருந்து எல்லா கிளாஸஸும் போகலாம். இதுக்கு வந்து நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் எப்போது இது சொல்ல எப்போ கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இன்டிமேட் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து அப்புறம் வந்துட்டு ஒருத்தங்க சின்ன ப்ராஜெக்ட் கேட்குறீங்க, ஒருத்தங்க பெருசாக கேட்குறீங்க. அதாவது ஒருத்தங்க வந்து அமிகுருமி டால்ஸ் கேட்குறாங்க, அதாவது சின்ன சின்னதாக பண்ணக்கூடிய அனிமல்ஸு டால்ஸ் அந்த மாதிரி கேட்குறாங்க. சிலர் வந்து டோர் மேட்டு, ஃப்ரிட்ஜ் கவர் அந்த மாதிரி கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கணும். பேசிக் தெரிஞ்சிட்டா மட்டும்தான் நம்மளால் எல்லாமே ஒர்க் பண்ண முடியும். பேசிக் வந்து எதுவுமே தெரியாமல் அடுத்தது போகலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தப்பு. ஸோ வந்து நீங்கள் பேசிக்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ரவுண்டு ஷேப்னால் முதல்ல நீங்கள் வந்து ரவுண்டு ஷேப்பில் ஒரே ஒரு ஸ்டிச்சை யூஸ் பண்ணி எப்படி அந்த ரவுண்டு ஷேப் நீங்கள் கரெக்டாக கொண்டு வரீங்கன்னு பார்க்கணும். அதே மாதிரி உங்களால் ஸ்கொயர் ஷேப் கொண்டு வர முடியுதா, ரெக்டாங்கிள் ஷேப் கொண்டு வர முடியுதா, இதெல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படி நம்ம பேசிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம வந்து அடுத்தது ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போவே உங்களுக்கு ஸ்டிச்சஸும் லைனாக நான் சொல்ல ஆரம்பிச்சிட்றேன். இப்போ டபுள் க்ரோச்செட்டுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் அதில் வந்து இந்த இது போட போகிறோம். ஓகேங்களா? இந்த இது ஃபுல்லாமே வந்து நம்ம டபுள் க்ரோச்செட் ஸ்டிச் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். அந்த ஸ்டிச்சுகளுக்கும் நான் பேர் என்னென்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டிச்சுக்கும் ஒவ்வொரு பேர் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ஸ்டிச்சு என்னது அப்படிங்கிறத நீங்கள் நேமும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து இம்பார்ட்டண்ட்டெல்லாம் கிடையாது. நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு வந்து அது நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லித்தரக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? நான் இது இன்ட்ரடக்ஷனே இவ்வளோ பெருசாக கொடுத்துட்டேன். ஏன்னா நீ அடுத்தடுத்தது நம்ம இன்ட்ரடக்ஷன் எதுவும் இந்த மாதிரியெல்லாம் இதுக்கு எதுவும் கொடுக்க வேண்டாங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னி ஸ்டெப்ஸில் இதில் வந்துட்டு நான் இந்த மாதிரி இப்போ டீட்டெயில்டெல்லாம் எதுவும் வராதுங்க. நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்களும் நல்லா கற்றுக்கணுங்கிறக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்துட்டு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? வாங்க கிளாஸ் பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த கலர் தான் ஃபஸ்ட்டு பேஸாக கொடுக்க போகிறேன். தெரியும், உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து யான் வந்து எப்படி எடுக்கணும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எலாஸ்டிக் போட போகிறேன். அதுக்கு 3.5 mm ஹூக்கு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் வந்துட்டு நான் எப்போவுமே சொன்னதில்லை, இப்போ சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து அளவுக்கு வந்து நான் ஒன்று ஒன்றா போடும்போது ஒவ்வொன்றா சொல்லும்போது நான் அளவுகளும் கூடயே சொல்லிடுறேன். இந்த அளவுகளுக்கு வந்து நம்ம எழுதி வைக்கிறத விட நீங்கள் நல்லா மைண்டில் வாங்கிட்டீங்கன்னா தான் அது வந்து நம்ம உங்களுக்கு வந்து ஈஸியாக போட முடியும். பாருங்கள், இப்படி ஒரு சுற்று சுற்றுறோம், சுற்றி இது வந்து பேஸ் not, இது எல்லாருக்குமே இது தெரியும். பேஸ் செயின், ஃபஸ்ட்டு செயின். ஓகேங்களா? போட்டாச்சு. போட்டு நான் டோட்டலாக எவ்வளோ செயின்ஸ் போடுறேன்னா 1. இந்த வந்து நம்ம இந்த இது போடும்போது கொஞ்சம் த்ரெட்டை வந்து டைட்டாகவே பிடிச்சி போடுங்க. 1 2 3 4 5 6 கரெக்டாக 6 செயின்ஸ் போட்டேன். 6 செயின்ஸ் போட்டு திருப்பறக்கு ஒரு செயின் போடுறேன். நல்லா பார்த்துக்கோங்க, இது பேஸ், இது நல்லா தெரிஞ்சுக்கணும். திருப்பறக்கு ஒரு செயின் போடுறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு செயினில் விட்டு எடுத்து ஒரு சிங்கிள் க்ரூஷே, அடுத்த செயினில் உள்ளே விட்டு எடுத்து ஒரு சிங்கிள் க்ரூஷே. புதுசாக பார்க்குறவங்களும் கூட ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், அதுக்கடுத்து தேர்ட் செயின் டைட்டாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல, டைட்டாகவே போடுங்க. 3 அப்புறம் 4. நான் எப்போ லூஸாக போடுங்கன்னு சொல்லுவேன், ஆனால் இது எலாஸ்டிக், இது வந்து லூஸாக போட வேண்டாம், டைட்டாக போடுங்க. 5 6 முடிஞ்சதையும் இடையில கவுண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடுங்க. பாருங்கள், 1 2 3 4 5 6 போட்டாச்சு. ஒரு செயின் போட்டு என்னோடய ஒர்க் அப்படியே திருப்புறேன். திருப்பி பாருங்கள், பேக் லூப் வழியாக தான் போடணும், ஃப்ரண்ட் லூப் வழியாக போடக்கூடாது, பேக் லூப் வழியாக போடணும். அந்த back loop front loop class பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே போல் தான். இங்கே பாருங்கள், இந்த பேக் சைடு வந்துட்டு எப்படி போடணும். ஓகேங்களா? பாருங்கள், பேக் சைடு வந்துட்டு எப்படி போடணும், பேக் சைடு. இப்போ நீங்கள் இதை பார்த்து என்னால் பெரிய குழந்தைகளுக்கும் போட முடியும் அப்படின்னு சொல்ல நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு சிஸ்டர் வந்து 9 இயர் ஓல்டு பாய் கேட்டிருக்காங்க. அவன் அந்த குழந்தைக்கும் நான் அளவு சொல்கிறேன். சிஸ்டர் நீங்கள் அதை பார்த்துட்டு அந்த அளவு வச்சு போடுங்க. உங்கள் குழந்தையோட டிஷர்ட்டையும் கையில் வச்சுக்கோங்க அளவு இதுக்கு. யாராவது அதே மாதிரி பெரிய குழந்தைகளுக்கும் இது மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து டிஷர்ட், அவங்களோட டிஷர்ட் ஒன்று வாங்கி வச்சுட்டு அளவுக்கு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வாங்கி வச்சுட்டு ஒர்க் பண்ணுங்கள். பாருங்கள், திருப்பியாச்சு. திருப்பிட்டு மறுபடியும் பேக் லூப்பில் தான் ஒர்க் பண்ணுறேன். இது ஃபுல்லாக பேக் லூப்பில் வந்து ஒரு பெல்ட் மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே போகணும். ஃபுல்லாக பேக் லூப்லேயே தான். நான் ஃப்ரண்ட் லூப்பில் தொடவே இல்லை, பேக் லூப்பில் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
ஆனால் ஒரு நீங்கள் எல்லா லைனும் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடுற கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 2-3 லைன் முடிஞ்ச பிறகாவது கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டோட்டல் மாறி இருக்கக்கூடாது. பாருங்கள், 1 2 3 4 5 6 கரெக்டாக 6 இருந்துகிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு செயின் போடணும், திருப்பணும், திருப்பிட்டு அதே போல் பேக் லூப் வழியாக போடணும். பாருங்கள், 1 2 3 4 5 6 கரெக்டாக 6 6ஆக போட்டு வரணும். இந்த எண்டு இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக போட்டு வரணும். ஒவ்வொரு லைன்லேயும் 6 6 ஸ்டிச்சஸ் வரணும். பாருங்கள், ஒவ்வொரு லைன்லேயும் 6 6 வரணும். ஒரே மாதிரி நேராக வரணும். இந்த மாதிரி ஒரு செயின் போட்டுட்டு மறுபடியும் ஒரு செயின் போட்டு அப்படியே திருப்பணும். திருப்பிட்டு இந்த பேக் லூப்லேயே ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். மறுபடியும் ஒரு செயின் போட்டு திருப்பணும், பேக் லூப்லேயே ஒர்க் பண்ணணும். இப்போ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நல்லா எப்படின்னு சொல்லிட்டு செயின் போடுறோம், பேக் லூப்பில் ஒர்க் பண்ணுறோம். ஓகேங்களா? செயின் போடுறோம், பேக் லூப்பில் ஒர்க் பண்ணுறோம். இதே போல் ஒரு லைனாக போட்டுவாங்க. பாருங்கள், நான் லைனாக போட்டே வந்துட்டேன். இந்த மாதிரி லைனாக போட்டே வரணும். எப்படி இங்கே இருங்க, இது வரைக்கும் முடிச்சுட்டேன். ஒரு செயின் போடணும், போட்டுட்டு ஒரு திருப்பு திருப்பணும், திருப்பிட்டு பேக் லூப் வழியாக ஒர்க் பண்ணணும். இப்படி பேக் லூப் வழியாக மட்டும் ஒர்க் பண்ணணும். கரெக்டாக உங்களுக்கு எல்லா லைன்லேயுமே 6 ஸ்டிச்சஸ்னால் 6ஆக வந்திருக்கணும். எங்காவது அன்இவனாக வந்துருந்துச்சுன்னா உங்கள் ஒர்க்கே வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ கரெக்டாக அந்த 6னால் 6ஆகவே கொண்டு வாங்க. ஓகேங்களா? பாருங்கள், நான் வந்து கரெக்டாக இவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். பாருங்கள், எங்கேயாவது ஒரு டிஃப்ரென்ஸும் கூட தெரியக்கூடாது. ஒரு ஸ்கேல் எப்படி, ஒரு ஸ்கேல் வச்சோம்னா அந்த ஸ்கேல் எப்படி பெர்ஃபெக்டாக ஒரு லைன் இருக்கோ அதே போல் இருக்கணும். பாருங்கள், எங்காவது நம்மளுக்கு வந்துட்டு டிக்ரீஸோ இன்க்ரீஸோ தெரியுதா? அப்படி எதுவும் தெரியக்கூடாது. கரெக்டாக ஒரே ஷேப்பாக இருக்கணும். இப்போ வந்துட்டு நான் எப்படி கவுண்ட் பண்ண போகிறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம சைஸு டேப்பெல்லாம் வச்சு நீங்கள் அளவு எடுக்கிறதெல்லாம் வேண்டாம். இப்போ நான் சொல்கிற இதை கவுண்ட்டை வச்சுட்டிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ இவ்வளோ போட்டு வந்திருக்கேங்களா? இப்போது இந்த மாதிரி ஒரு இது இருக்கா? அதாவது இந்த மாதிரி இந்த ஒரு இது உங்களுக்கு தனியாக தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக அளவு சொல்கிறது பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு மேடு இப்படி ஏறி இறங்குன மாதிரி இருக்கா? இப்போ இதில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும்? 2 லைன் சேர்ந்தாதான் இந்த ஒரு லைன். அதாவது இந்த நல்லா உங்களுக்கு தெரியுதுங்களா? அதாவது இந்த ஒரு பார்ட்டுனா இந்த ஒரு பார்ட்டுக்கு வந்து இந்த 2 லைன் சேர்ந்தாதான் இந்த ஒரு பார்ட்டு. ஓகேங்களா? இப்போ நான் டோட்டலாக எவ்வளோ பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. ஓகேங்களா? 30. அப்புறம் இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, 31 போட்டிருக்கேன்.
30 வரைக்கும் கணக்கு பண்ணிக்கோங்க. 30னா 30 இன்ட்டு 2, அப்போது நம்மளுக்கு வந்து 60 ரோஸ் நான் போட்டிருக்கேன். இது டோட்டல் கவுண்ட் பண்ணும்போது 30 30 இன்ட்டு 2 60 நான் போட்டிருக்கேன். எனக்கு டோட்டலாக 64 வேணும். நான் அந்த கவுண்ட் சொல்கிறேன் ஏன் 64 வேணும்னு. ஹூக் சைஸ் பார்த்துக்கோங்க, 3.5 mm ஹூக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு நான் எவ்வளோ லைன்ஸ் போடுறேன்னா டோட்டலாக 64 லைன்ஸ் போடுறேன். அதாவது அப்போ உங்களுக்கு ரோஸ் வந்துட்டு 64 ரோஸ் போடுறேன். அப்போ லைன்ஸ் வந்து உங்களுக்கு 32 லைன்ஸ் இருக்கணும். இப்போ கணக்கு தெரிஞ்சதுங்களா? பாருங்கள், பின்னாடி பேக் லூப் வழியாக மட்டும்தான் போடணும், எந்த லூப் வழியாகவும் போடக்கூடாது, பேக் லூப் மட்டும்தான். நல்லா கவனமாக பாருங்கள், இதுதான் பேஸ். இந்த ஸ்டெப்பு ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் ஃபுல் புல்லோவர் போட முடியும். நீங்கள் என் கூடயே ஒர்க் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த இது ஒர்க் பண்ணி உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீங்களும் அடுத்த வீடியோ வர்றதுக்குள்ளே வந்து நீங்கள் இது கையில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த பார்ட்டு என் கூடயே சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு செயின் போட்டாச்சு, திருப்பியாச்சு. திருப்பிட்டு பாருங்கள், இங்கேருந்து கவுண்ட் பண்ணுவோம். 1 2 3 4 5 6. அந்த திருப்பினதுலேருந்து ஃபஸ்ட்டு செயின்லேருந்து போடணும். பாருங்கள், இது யாரும் இவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்க மாட்டாங்க. பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதையும் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியானது. இது இந்த ஒர்க் முடிஞ்ச பிறகு பாருங்கள் எவ்வளோ அழகாக வரும்னு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கே கூட ஸ்வெட்டர்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சு. போட்டு நான் வந்து எனக்கு வந்து 32 லைன்ஸ் வேணும். 32 லைன்ஸ் வந்தால் தான் எனக்கு வந்து எவ்வளோ 32னா 32ஓட டபுள் 64, டோட்டலாக 64 செயின்ஸ் எனக்கு வேணும். இதுதான் ஸ்டெப் 1, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம பண்ணி முடிச்சுட்டு, அதாவது இங்கே இப்படி பேக்கில் வச்சு நம்ம கவுண்ட் பண்ணக்கூடாது. நல்லா பாருங்கள், பேக்கில் வச்சு கவுண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து ஹாஃப் இதுதான் இருக்கும், இங்கே தான் 1 இருக்கும். அதனால் இப்படி வச்சுக்கோங்க, வச்சு கவுண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32. கரெக்டாக 32 கொண்டு வந்து நான் முடிச்சிருக்கேன். இந்த 32 வச்சு நம்மளுக்கு எவ்வளோ இது கிடைக்கும்? 64 செயின்ஸ் கிடைக்கும். அப்போது நீங்கள் வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நோட் வச்சுக்கோங்க. நோட்டில் வந்துட்டு இந்த 64 செயின்ஸ் இப்போது 0 to 1 year, இது வந்து 1 இயர் பேபி வரைக்கும் போடலாம். 1 இயர் பேபி வரைக்கும் இது போடலாம். அப்போது நான் எவ்வளோ செயின்ஸ் வர மாதிரி எவ்வளோ ரோஸ் போட்டிருக்கேன்? 32 லைன்ஸு. 32 லைன்ஸ்னால் நம்மளுக்கு எவ்வளோ? 64 ரோஸ். 64 ரோஸ் போட்டிருக்கோம். இந்த 64 ரோஸை எவ்வளோவா மாற்றணும்? 64 சிங்கிள் க்ரூஷேவாக மாற்றணும். புரிஞ்சுதுங்களா? இந்த 64 ரோஸை 64 சிங்கிள் க்ரூஷேவாக மாற்றணும். ஓகேங்களா? அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ இந்த புல்லோவர் பார்த்திங்கன்னா 0 to 1 years அவங்களுக்கு வந்து 64, அதாவது 64 செயின்ஸ் மாதிரி 64 சிங்கிள் க்ரூஷே வரணும், 32 லைன்ஸ் போடணும், 64 ரோஸாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது வந்து ஸ்டெப் 1. இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டெப் 1. இப்போ அது எப்படி சிங்கிள் க்ரூஷேவாக மாற்றுறதுன்னு பாருங்கள்.
நான் இப்போ இது வரைக்கும் போட்டாச்சு. நல்லா பாருங்கள், இது வரைக்கும் போட்டு என்னோடய 32 ரோவை ஸ்டாப் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், ஒரு செயின் போடுறேன். போட்டு என்னோடய ஒர்க்கை நான் திருப்பவே இல்லை. இப்போது இந்த ஒரு ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹோலில் உள்ளே விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே, அடுத்தது இந்த ஹோலில் உள்ளே விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே, அடுத்தது இந்த, அதாவது இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த மேடு இது இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த கேப்பில் ஒன்று, இந்த கேப்பில் ஒன்று, இந்த கேப்பில் ஒன்று, இந்த அதாவது ஒவ்வொரு லைன்லேயும் நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு வரணும். ஏன்னா இது வந்து ஒரு ரோ திருப்பி இருக்கும், அந்த இடத்துல தான் ஒரு சிங்கிள் க்ரூஷே. பாருங்கள், இது ஒரு சிங்கிள் க்ரூஷே. இது வந்து டைட்டாக போடணும்னு இல்லை, இது நம்ம லூஸாக போட்டால் போதும். ஆனால் கரெக்டாக பண்ணிட்டு வரணும். பாருங்கள், இந்த ஹோல் திருப்பின இடத்துல ஒரு சிங்கிள் க்ரூஷே. நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம அந்த ஒர்க்கை திருப்பி திருப்பி போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் சிங்கிள் க்ரூஷே போட்டே வரேன். கரெக்டாக போடணும். ஏன்னா இதில் ஒரு இடத்துல மிஸ் ஆச்சுனாலும் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஷோல்டரும் பேக் கவுண்ட்டும் மிஸ் ஆகும். ஸோ கரெக்டாக போட்டு வரணும். பாருங்கள், ஒரு எந்தெந்த இடத்துல போடுறேன்னு பார்த்துட்டே வரீங்களா? பாருங்கள், எந்தெந்த இடத்துல போடுறேன்னு பாருங்கள். இங்கே இந்த கேப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த கேப்பில் இங்கே வந்து நம்ம திருப்பின இடம் இந்த கேப்புக, அதாவது அந்த மேடாக இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல, அப்புறம் குழியாக இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல. இப்படி இது மேடு இருக்குங்களா, இந்த மேடு, இந்த மேட்டு மேலே ஒன்று, இந்த குழிக்குள்ளே ஒன்று, இந்த குழியில் ஒன்று, இந்த மேட்டில் ஒன்று, இந்த குழியில் ஒன்று, இந்த மேட்டில் ஒன்று, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், போட்டு நம்ம டோட்டலாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கணும், இப்போ இதே மாதிரி லைனாக போட்டே வரணும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் எந்த செயினும் விடாமல் போட்டு வரணும். எங்கேயும் எந்த செயினும் விட்டுறக்கூடாது. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு பேஸ். இங்கேயே தப்பு பண்ணோம்னா அப்புறம் ஃபுல்லாகவே மிஸ்டேக் ஆயிரும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ கரெக்டாக போட்டு வரணும், எந்த இடத்தையும் விடக்கூடாது. இதே போல் கடைசி வரைக்கும் அப்படியே போட்டே வாங்க. இதே மாதிரி போட்டு வரணும். நான் உங்களுக்கு இந்த கடைசி வரைக்கும் போட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, கடைசி வரைக்கும் போட்டு வந்துட்டேன். எந்த இடத்தையும் அப்படியே மிஸ் பண்ணாமல் போட்டு வரணும். ஓகேங்களா, போட்டாச்சு. இப்போ நம்ம எவ்வளோ வரணும்னு சொன்னால் டோட்டலாக நம்மளுக்கு 64 வரணும்னு சொன்னால் அந்த 64 இருக்கான்னு கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64. கரெக்டாக 64 வந்திருக்கு. நம்ம 64 வந்ததையும் நம்ம என்ன பண்ணணும்னா பாருங்கள், இதுக்கு நல்லா கவனமாக பாருங்கள். இப்போது இந்த நம்ம 64 போட்டு வந்துட்டோமா, ஹூக்கை வெளியவே எடுக்கலை. இந்த பார்ட்டையும் இந்த பார்ட்டையும் நம்ம ஒன்றாக்கணும். நல்லா பாருங்கள், இந்த பார்ட்டையும் இந்த பார்ட்டையும் ஒன்றாக்கணும். இந்த மாதிரி இந்த ரெண்டு சைடு இப்படி ஒன்றா கொண்டு வந்து வச்சுக்கணும். கொண்டு வந்து வச்சுட்டு நல்லா பாருங்கள். இப்போது இந்த செயினும் இந்த செயினும் இப்படி ஒன்றா வச்சுட்டு ஆல்ரெடி இந்த ஹூக்கில் இது இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள், இப்போ இது இருக்குங்களா? திருப்பியும் நம்ம விட்ட இடத்துலையே இந்த விட்டோம் இல்லைங்களா, அதுக்குள்ளேயே இப்படி பேக்லேயே விட்டு இதோட ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு லூப் வழியாகவும், ஒரு லூப் வழியாக இல்லை, ரெண்டு லூப் வழியாகவும் இந்த செயின் இருக்கு இல்லைங்களா, மேலே இந்த செயின் இருக்கு இல்லைங்களா, இதில் இந்த ரெண்டு லூப் வழியாகவும் விட்டு இப்படி எடுத்து ஒரு ஸ்லிப் not. ஓகேங்களா? அடுத்தது அதே போல் அடுத்ததுக்குள்ளே விட்டு இதுலேயும் அடுத்த செயின்குள்ளே விட்டு அப்படியே 6 செயின்ஸ் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதே போல் 6 ஸ்லிப் not போடணும். பாருங்கள், இப்படி விட்டு இதாவது இது ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணுறோம். ஸ்லிப் not இப்படி விட்டு ஸ்லிப் not, இப்படி விட்டு ஸ்லிப் not. அதே போல் இது இப்படி லாஸ்ட் செயின் இதையும் இப்படி விட்டு இப்படி இழுத்து ஸ்லிப் not. ஓகேங்களா? இப்போ போட்டாச்சு. போட்டு நம்ம நெக் பார்ட்டை ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி திருப்பிக்கிறோம். பாருங்கள், நெக் பார்ட் ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து பான் பேபியிலேருந்து பான் பேபிக்கே இது ரொம்ப பெருசு தான். இது நீங்கள் 2 இயர்ஸ் பேபி வரைக்கும் போடலாம். 1 இயருக்கு மட்டும் இல்லை, 2 இயர்ஸ் வரைக்கும் போடலாம். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம வந்து இப்போ ஹெட் போர்ஷன் வந்து நம்ம ஒர்க் பண்ணியாச்சு. ஒர்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த யானை வந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இதை வந்து கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணிவிட்டு அதாவது ஃபுல்லாக நெக் பார்ட்டை வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஃபுல்லாக முடிச்சுட்டு இதை இதை கூட சேர்த்து நாட் போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த பார்ட் நம்ம ஃபுல்லாக முடிச்சாச்சு. முடிச்சு சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது நம்ம கடைசியாக ஒட்ட வைக்கிறது இதெல்லாம் வந்து நம்ம கடைசியாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நெக் பார்ட் நம்ம முடிச்சாச்சு. ஃபுல்லாக கட் பண்ணி விட வேண்டாம், ஓரளவு கொஞ்சமாக தள்ளியே கட் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வந்து கடைசியாக ஒட்ட வைக்கும்போது அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு போர்ஷன் கிடச்சிருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு போர்ஷன் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதுதான் நம்மளுக்கு நெக் பார்ட்டு. ஓகேங்களா? பாருங்கள், இந்த இடத்துல ஜாயின் பண்ண இடம். அது இப்போ நம்ம இப்படி சுற்றி போட்டு வரும்போது நம்மளுக்கு இந்த இடம் தெரியாது.
இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது நெக் பார்ட்டு. புல்லோவருக்கு கண்டிப்பாக இந்த நெக் பார்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா தலைவலியாக போய் வரணும். ஓகேங்களா? இது பாருங்கள் எப்படி பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள். இன்னும் இழுத்தா நல்லா பெருசாகும். இவ்வளோ பெருசாகிடுச்சிங்களா? அப்போ இப்படியே நம்மளுக்கு அப்படியே நின்றுமான்னு இல்லை. பாருங்கள், அப்படியே இப்படி பண்ணும்போது நம்ம என்ன இது கண்டிஷனில் இழுத்தமோ அதே அளவுக்கு கொண்டு வந்துடும். அதாவது நம்ம இப்போ என்ன சைஸில் போட்டிருந்தோமோ அதே சைஸ் அப்படியே சின்னதாக ஆயிரும். ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே சுருங்கி வந்துடும். இழுத்தோம்னா அந்த இழுத்த பொசிஷனுக்கு இருக்குன்ட்டு இல்லை, அது அப்படியே நம்ம தலைவலியை அப்படியே விட்டு அவங்க போடும்போது கரெக்டாக பாருங்கள், இருந்த பொசிஷனுக்கு அதே மாதிரி சுருங்கி வந்துடும். சரிங்களா? இப்போ இவ்வளோ பெருசு. இப்போ இது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் போடலாம். பார்ன் பேபியிலேருந்து 2 இயர்ஸ் வரைக்கும் இது வந்து போடலாம். ஏன்னா கழுத்து வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம வந்து தலை வந்து அந்த அந்த அளவுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ஸ்டெப் 1. இந்த ஸ்டெப் 1 கற்றுக்கோங்க. இந்த ஸ்டெப் 1 கற்றுட்டதையும் அடுத்தது நம்ம ஸ்டெப் 2. இப்போ இதில் வந்து நான் எவ்வளோ உங்களுக்கு போட்டிருக்கேன், 64 ரோஸ் போட்டிருக்கேன். போட்டு இதிலே 64 செயின்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதே வந்து நீங்கள் வந்து 2 இயர்ஸ் வரைக்கும் போடலாம். அதே 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்படி இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அடுத்த இதில் சொல்கிறேன். ஏன்னா இப்போது நெக் பார்ட்டு அடுத்த பார்ட்டு வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் இங்கே வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது எங்களுக்கு இது வேண்டாம், இன்னும் சின்னதாக வேணும், ரொம்ப குழந்தைக்கு வந்து ரொம்ப சின்னதாக அந்த அதாவது ஒரு 3 மந்த்ஸ் ஒரு 6 மந்த் வரைக்கும் போட்டால் போதும் அப்படின்னா இதை இவ்வளோ கூட கொண்டு வர வேண்டாம். நீங்கள் 50 வரைக்கும் போட்டிங்கனாவே போதும். யாருக்கு ரொம்ப பிறந்த குழந்தைக்கு எங்களுக்கு வச்சு போட வேண்டாம், அப்போதைக்கு மட்டும் போட்டால் போதுன்னா நீங்கள் ஒரு 52 54 வரைக்கும் போட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? இப்போ இது வந்து ஸ்டெப் 1. இதை கம்ப்ளீட் பண்ணி வைங்க, இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை கம்ப்ளீட் பண்ணி வச்சதையும் ஸ்டெப் 2ல் அடுத்த மெயினான பார்ட் பாடி வந்து எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு வரும். ஓகேங்களா? எல்லா இதுவும் கவனமாக பாருங்கள், ஒவ்வொரு இதாக பாருங்கள். நீங்கள் இந்த புல்லோவர் வந்து நல்லா கற்றுக்கணும். ஓகேங்களா? நான் ஸ்டெப் 2ல் வந்து பாடி போர்ஷன் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கொடுக்குறேன். ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்து பார்த்து நீங்கள் போட்டு வாங்க. ஓகேங்களா? இதை ட்ரை பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பாடி பார்ட்டு பார்க்கலாம், ஸ்டெப் 2. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.